இன்னைக்கு சொல்றேன்.
திரு முருகானந்தம் கருத்தை கேட்டு வந்தோம். திரு முருகானந்தம் ரொம்ப நேரமா இருக்காரு.
என்னுடைய கருத்து, நான் இந்த கள்ளச்சாராயம், கள்ளக்குறிச்சி, விக்கிரவாண்டி இதுக்கெல்லாம் வர விரும்பவில்லை. தலைப்பு என்ன? தமிழ்நாட்டில் முழு மதுவிலக்கு சாத்தியமில்லை. அந்த கருத்துக்கு நான் உடன்படுறேன். மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த முடியாது, அரசின் இயலாமை. மரியாதைக்குரிய டாக்டர் அன்புமணி, அந்த கருத்துக்கும் உடன்படுறேன். தமிழ்நாட்டில் முழு மது விலக்கு நடைமுறை சாத்தியமாக அரசியல் முழக்கமானா அரசியல் முழக்கம் தான். இன்றைக்கி பேசிடுவோம். எதுக்கு இந்த சப்ஜெக்ட் இன்றைக்கி எடுக்கிறோம்? நியூஸ் 7ல் எத்தனை நாள் பேச போகிறோம்? 2-3 நாள் பேசுவோம்.
நானே மூணாவது நாள் எடுக்கிறேன் அந்த தலைப்பை.
நாளைக்கு ஏதாவது சுனாமி வந்துச்சுன்னா மாறி போயிடும்.
இதை ஒட்டி
கஞ்சாவில், தேனியில் கஞ்சாவில் ஒரு 100 பேர் செத்தான்னா மாறுவோம். என்ன பண்ண வேணும்? முழுமையாக மது விலக்கு கொண்டு வர வேண்டும். பீகார்னு ஒரு பின்தங்கிய மாநிலம். இவரெல்லாம் குஜராத்தை சொன்னாங்க, அதை தாண்டி மிசோரம், நாகாலாந்து இருக்கு. நான் பீகார் சொல்கிறேன். பீகாரில் முழு மது விலக்கு, மது விற்பனை இல்லாமல் செஞ்சதுனால அங்கே வந்து குற்ற செயல், குடும்ப பிரச்சனை, சாலை விபத்தெல்லாம் நடந்திருக்கு. இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு வரும். அதாவது குறைஞ்சிருக்கு, அதாவது நான் குறைஞ்சிருக்கு அந்த புள்ளி விவரம்.
குறைஞ்சிருக்குன்னு சொல்றீங்க. குறைஞ்சிருக்கு, நடந்திருக்குன்னு சொல்றீங்க.
இது வந்து ஒரு உலக சுகாதார அமைப்பு ஏதோ ஒரு சப்சிடி அமைப்பு நடத்தி கொடுத்த புள்ளி விவரம். இப்போ தமிழ்நாட்டில் டாஸ்மாக்கு நம்பி அரசு இயங்கக்கூடாது. இது அரசை குறை சொல்லக்கூடாது. ஒரு 15 தொழிலதிபர்கள், ஒரு 10 கம்பெனிகள், ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும், இவங்க மாறினா அவங்க, இவங்க மாறினா இவர்கள் 2 பேரும்
வர்றேன்.
அவருக்கு ஒரே ஒரு குறுக்கீடு இல்லை, ஒன்று இல்லை, ஒன்று அதான் ஒன்றுமே இல்லை சார்.
இருக்கு, சின்ன சின்ன குறுக்கீடு. நான் இன்னொன்னு சேர்த்து கூட சொல்லிருங்க. சிஏஜி ரிப்போர்ட்டோட நேற்று வந்திருக்கு.
அதை வச்சு தான் இந்த அரசாங்கத்தையே நாங்கள் நடத்துகிறோன்னு சொன்ன ஒரே ஒரு ஆள் பேர் இப்போ எங்கிட்ட சொல்லுங்கள்.
இல்லை இல்லை நான் நீங்கள் பேசுகிற இல்லை அப்படி இல்லை,
ஏன் இப்போ இவர் சொல்கிறாரு அவர் சொல்கிறாருன்னா நீங்கள் பார்க்கக்கூடாது.
சரி சரி,
அப்படி ஒரு நிலைமை இருந்தால்
அதை வச்சு தான் இங்கே அரசாங்கத்தை நடத்துகிறோன்னு யார் உங்களுக்கு
மறுத்துட்டீங்க.
இல்லை இல்லை
சொன்னது?
சரி,
அப்படி ஒரு நிலைமை
அரசாங்கத்தில் என்ன
அப்படி இல்லைங்கிறாங்க, அப்படியெல்லாம்
இருந்தால் இல்லை
நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
இல்லைங்கிறாங்க.
அப்படி ஒரு நிலைமை இருந்தால் பொருளாதார வல்லுநர்கள், மருத்துவர்கள், ஐஐடி நிபுணர்களை வைத்து மாற்று ஏற்பாடு, அதற்கு மாற்று ஏற்பாடு நான் சொல்கிறேன். பணங்கள் தென்னங்கள் இருக்க அனுமதி கொடுங்கள். எம்ஜிஆர் காலத்தில் பர்மிட்டோடு கொடுத்தாங்க. ஆதார் கார்டு, ரேஷன் கார்டை கொடுத்து ஒரு நபருக்கு எத்தனை யூனிட் வேணும்? இப்போ நான் எங்கள் வீட்டில் நான் யூனிட்டோடு வாங்கி குடிக்கிறேன்னா நான் கூச்சப்படுவேன். என்னுடைய சகோதரர், என்னுடைய மனைவி, என்னுடைய தகப்பனார் கண்டிப்பார்கள். அப்போ பர்மிட்டோடு கொடுக்கலாம். யாருக்கு மது தேவையோ, இப்போ மிலிட்ரி கோட்டாவில் மது விற்பனை செய்யப்படும், அந்த காவல்துறையில் மது விற்பனை செய்யப்படும். அந்த மாதிரி இந்த டாஸ்மாக்கை நிறுத்திவிட்டு கேரளாவில் எப்படி ஒரு அதிகமான மதுபான கடைகள் இல்லை, ஒரு கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் அங்கே பணங்கள் தென்னங்கள் இறக்கப்படும். அப்போ அந்த பணம் ஏறி மரம் ஏறுற தொழிலாளர்கள் பயனடைவார்கள், விவசாயிகள் பயனடைவார்கள். இந்த டாஸ்மாக்னால அரசுக்கு பயன் என்பதை விட தொழிலதிபர்களுக்கும் தொழிற்சாலை அதிபர்களுக்கும் தான் பயன். இதை நிறுத்திவிட்டு பர்மிட்டோட, இப்போ எனக்கு வேணுமா, நான் ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போய் தாசில்தார்கிட்ட கொடுத்து எனக்கு மாதம் மாதம் ஒரு தாலுக்கா ஹெட் குவார்ட்டர்ஸில் அல்லது மாவட்ட தலைமையில் போய் 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரை யூனிட்டு வாங்கி ஏன் முடியாது?
அது ஏற்கனவே நடைமுறைக்கு வந்து சரியில்லாமல் தானே கைவிட்டாங்க. அது ஏற்கனவே இருந்தது தானே.
எப்படி பீகாரில், மிசோரமில், நாகாலாந்தில் நடத்துகிறாங்க? நான் குஜராத் மாடல் வேண்டாம்.
மிசோரம் நாகாலாந்துடைய பரப்பளவு மக்கள் தொகை வேற, தமிழ்நாடு வேற இல்லை.
இல்லை, பீகார் மிகப்பெரிய மாநிலம், மிகப்பெரிய பின்தங்கிய கல்வியறிவு மாநிலம், குற்ற பின்னணியில் ஈடுபடுகிறவர்களும் அதிகமாக உள்ள மாநிலம். அங்கே எப்படி நிதிஷ்குமார் நடைமுறைப்படுத்தினார்? அதாவது ராஜகோபாலாச்சாரிக்கு பிறகு இங்கே திராவிட முன்னேற்ற கழகமும் அதிமுகவும் மாறி மாறி தான் பேசிக் கொள்கிறதை தவிர ஒரு டாஸ்மாக்கை நிறுத்திவிட்டு ஒரு மாற்று ஏற்பாடாக ஐஐடி ஒரு பொருளாதார நிபுணர்களோ ஒரு ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸரோ ஒரு குழுவை அமைத்து இதற்கு நிரந்தர தீர்வு.
இல்லை, நீங்கள் பீகாராக இருக்கட்டும் குஜராத்தாக இருக்கட்டும், அங்கே மதுவிலக்கு கொள்கை நடைமுறையில் இருந்தாலும் கூட கள்ளச்சாராய விற்பனை நடந்துக்கிட்டு தான் இருக்குது, பதிவாயிட்டு தான் இருக்குது, இறப்புகள் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது.
கள்ளச்சாராயத்தை இல்லை, கள்ளச்சாராயத்துக்கு இல்லை, அதுக்கு நான் தீர்வு சொல்லுகிறேன். ஒரு கள்ளச்சாராயம் எந்த பஞ்சாயத்து நடக்கிறதோ அந்த பஞ்சாயத்து தலைவர், அந்த கிராம நிர்வாக அலுவலர், அந்த பகுதியில் உள்ள ஊராட்சி செயலாளர், இவர்களுக்கெல்லாம் கடுங்காவல் தண்டனை. இந்த 10 ஆண்டுகள் தண்டனை அவர்களுக்கு கொடுங்கள்.
இப்போ அதான் தமிழ்நாடு சட்டம் ஏற்றிருக்காங்க.
ஒரு இது இப்படி கூடாது. ஒரு ஒரு பஞ்சாயத்திலையும் ஒரு நல குழுக்கள், ஒரு மாநில கட்டுப்பாட்டு மையம் வைக்க வேண்டும். திருவாரூர் மாவட்டத்தில், தேனி மாவட்டத்தில், திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு விற்பனை செய்யப்படுகிறதா, கட்டுப்பாட்டு மையத்துக்கு வரும். அந்த தகவல் கொடுக்க வேண்டியவர் அரசு ஊழியராக இருக்க வேண்டும். அந்த பள்ளி தலைமை ஆசிரியர் இருக்கலாம், அந்த அரசு மருத்துவமனை டாக்டராக இருக்கலாம், அல்லது
அதுக்கெல்லாம் ஒரு பெரிய டீமே இருக்கு சார்.
இருக்கு. அது ஒரு ஆலோசனை தான்.
அதுக்கு பேர் தான்.
சமீபத்தில் பள்ளி கல்வி சம்பந்தமாக மாண்புமிகு நீதிபதி சந்துரு அறிக்கை வெளியாகிறது. அதே நீதிபதியை வைத்து டாஸ்மாக்கை மாற்றி மாற்று ஏற்பாடு அரசுக்கு எப்படி நிதி வருவாய் வரும் என்று ஒரு அமைப்பையோ ஒரு கமிஷனையோ உருவாக்க வேண்டும் என இந்த நியூஸ் 7 சார்பாக இந்த அரசை கேட்டுக்கொள்கிறேன்.
கமிஷன் போடணுங்கிறீங்க.